வளைய மக்களுடைய குழந்தைகளில் தாய் தந்தை இல்லாத குழந்தைகளை பொறுப்பேற்பதாக பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து யாழ்ப்பாணத்தில் தெல்லிப்பாளையில் கொண்டு ஒரு ஆசிரமத்தில் வைக்கப்பட்டிருந்தது அந்த ஆசிரமத்தில் வைக்கப்பட்டிருந்த இடத்துல அவர்களுடைய பாத்ரூமுக்கு அவர்களுடைய குளிக்கும் அறைக்கும் வந்து கமரா செட் பண்ணப்பட்டிருந்தது அது தொடர்பாக ஒரு வழக்கு தொடரப்பட்டு அதில் நான் நினைக்கிறேன் எங்களுடைய செல்வ குமாரவடிவேல் குருபரன் போன்ற இனத்துக்கு ஒவ்வாத சில Um... லோயஸ்டுடைய வேலை காரணமாக அந்த வளர்த்து நீ வழக்கு நீர்த்து போக செய்யப்பட்டது குழந்தை பிள்ளைகளுடைய பாத்ரூமுக்கு டொய்லெட்டுக்கு கேமரா போட்டுற அளவுக்கு வந்து அந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருந்தவர்கள் கணக்கில் எடுப்போம் வடக்குமானத்தில் கூட உங்களை விலங்குமரன் ஒரு குழந்தை ஒன்று இருக்கிறார் அந்த குழந்தைக்கு சில இனங்களில் என்னத்தை கதைப்பது என்னத்தை என்று கூட தெரியாது ஆகவே இந்த குழந்தைகள் பராமரிப்பு நிலையம் மிக முக்கியமானது முக்கியமாக என்பிபி அரசாங்கத்துக்கு இது முக்கியமாக ஏனென்றால் இளங்குமரன் போன்ற குழந்தை பிள்ளைகள் வந்து எங்களோட ரஜிவன் போன்ற வயது போன குழந்தை மற்ற பிள்ளைகள் வந்து பராமரிக்கப்படலாம் துமா மீலங்கட்டு ராமதான ராமநாதன் அர்ஜுன மந்திரி துமா கர் மந்திரி துமா வினாடி அத்தக காளையால் தீனும் மிகவும் நன்றி சபாநாயகர் கதிரையில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களே இன்றைய தினம் எங்களுடைய கௌரவ சமான்மலி குணசிங்க அவர்களால் கொண்டு வரைக்கப்ப கொண்டு வரப்பட்ட இந்த பிரேரணையை வந்து எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி என்ற கருத்துக்களில் இருந்து நான் மிகவும் ஆழமாக ஆமோதிக்கிறேன் அதுக்குரிய காரணம் என்னவென்றால் மலையக மக்கள் மலையகத்தில் நான் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் வைத்தியராக ஏழு வருடங்களும் ஒரு பாடசாலை டீச்சராக ஐந்து வருடம் ஹட்டனில் நோவூட்டில் டிக்கோயாவில் ஐந்து வருடங்கள் நான் பைத்து படிப்பித்திருக்கிறேன் அந்த விதத்தில் அங்கே அந்த வாழ்கிற மக்களுடைய வாழ்க்கை தரம் அவர்களுடைய நிலைமை தொடர்பாக நன்றாக எனக்கு தெரியும் அதில் எங்களுடைய சமான்மலி குமார் குணசகர் அவர்களுக்கும் ஒரு முக்கியமான விடயம் நான் சொல்கிறேன் என்னென்றால் இந்த மலையக மக்களில் இருக்கிற குழந்தைகள் வந்து ரெண்டு விதமான பிரச்சனைகளோ எதிர்நோக்கிறாலும் உண்டு மந்த போசனை ரெண்டாவது வந்து இந்த அவர்களுடைய கல்வி தொடர்பான பிரச்சனை மூன்றாவது இந்த பாதுகாப்பு பிரச்சனை மலைய மக்கத்தில் தாய் மலைய மக்களுடைய குழந்தைகளில் தாய் தந்தை இல்லாத குழந்தைகளை பொறுப்பேற்பதாக பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து யாழ்ப்பாணத்தில் தெள்ளிப்பளையில கொண்டு வந்து ஒரு ஆசிரமத்தில் வைக்கப்பட்டிருந்தது அந்த ஆசிரமத்தில் வைக்கப்பட்டிருந்த இடத்துல அவர்களுடைய பாத்ரூமுக்கு அவர்களுடைய குளிக்கும் அறைக்கும் வந்து கமரா செட் பண்ணப்பட்டிருந்தது அது தொடர்பாக ஒரு வழக்கு தொடரப்பட்டு அதில் நான் நினைக்கிறேன் எங்களுடைய செல் குமாரவடிவேல் குருபரன் போன்ற இனத்துக்கு ஒவ்வாத சில லோயஸுடைய வேலை காரணமாக அந்த வழக்கு நீ வழக்கு நீர்த்து போக செய்யப்பட்டது இதன் ஆழம் எப்படி என்றால் ஒரு குழந்தை பிள்ளைகளுடைய பாத்ரூமுக்கு டொய்லெட்டுக்கு கேமரா போட்டுற அளவுக்கு வந்து அந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருந்தவர்கள் கண கலக்கல் எடுங்க அது மட்டுமில்லை வடக்கு மாகாணத்தில் போராள பாதிக்கப்பட்ட இந்த விடயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கிறது லயங்களுக்கும் அதே நேரத்தில் குடியிருப்புகளுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கிறீங்க ஆனால் வடக்கு மாநிலத்தில் போராள பாதிக்கப்பட்ட அம்மா அப்பா இல்லாத குழந்தைகள் எண்ணுக்கணக்காக இருக்கிறார்கள் வடக்கு மாகாணத்தில் இதுவரைக்கும் இருக்கிற குழந்தைகள் பராமரிக்கின்ற நிலையங்கள் தொடர்பான ஒரு கருத்து கணிப்பு கூட அரசாங்கம் வரைக்கும் மடுக்கையில் நாங்கள் போய் பார்க்குற நேரங்களில் எஸ்ஓஎஸ் இருக்கிறது எஸ்ஓஎஸ் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட உங்களுக்கு தெரியும் சேவா சோழண்டு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடம்தான் எஸ்ஓஎஸ் ஆனால் அது தவிர தனியார் நடத்துகின்ற எத்தனையோ தரம் குறைந்த குழந்தைகள் பராமரிக்கின்ற இடங்கள் வடக்கு மாநிலத்தில் இருக்கிறது ஸோ அதை அரசாங்கம் ஒரு கணக்கொன்றை எடுத்து அந்த பிள்ளைகளுடைய தர தகவல்களை எடுத்து அரசாங்கத்தினை கொண்டோட மட்டும் எங்களுடைய கௌரவ குழந்தைகளுக்கு சம்பந்தமான அமைச்சர் சாவித்ரி போல்ராஜையும் நான் நேரடியாக கேட்டிருந்தேன் ரெண்டாவது விடயம் இந்த குழந்தைகள் தொடர்பான விஷயத்தில் சாதாரணமாக வெளிநாட்டில் ஒரு குழந்தை வந்து துன்புறுத்தப்பட்டால் அவர்களுடைய ஹோட்லைனுக்கு கோல்பாண்டுகின்ற போது போலீஸார் நேர வருகிறார்கள் சைல்ட் சர்வீஸ் ஆஃபீஸர்ஸ் இருப்பார்கள் அவர்களுக்கு போலீஸாரை விட அதிக தராதரங்கள் இருக்கும் அவர்கள் நேரடியாக போய் இன்டர்வென்ஷன் செய்யலாம் ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு உதாரணத்துக்கு ஒரு டெவலப்மெண்ட் ஆஃபீஸரோ அல்லது வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் போய் ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தையே பாரம்படுக்கலாது ஆகவே அரசாங்கம் நான் நினைக்கிறேன் இந்த விடயத்தில் அதிகம் கவனம் செலுத்தவன் மண்டே அம்மன் என்னொரு விடயத்தையும் சொல்கிறேன் சரியாக கவலைப்படுங்கள் நீங்கள் ஒரு அம்மான்னு நினைக்கிறேன் நான் சரியாக கவலைப்படுவீங்களன்னு நினைக்கிறேன் முல்லைத்தீவில் வந்து மாஞ்சோலை வைத்தியசாலையில் ஒரு டூ வீக்ஸ் ரெண்டு கிழமைக்கு முன்னே குகணேசன் டினோஜாங்கிற பிள்ளை பன்னெண்டு வயசு பிள்ளை நான் ஒரு வைத்தியர் அதால் தான் சொல்கிறேன் பன்னெண்டு வயசு பிள்ளை உணவு ஒப்பாமைக்கு ஒவ்வாமைக்கு அட்மிட் பண்ணப்பட்டு அங்கே அட்ரினலின் டைல்யூட் பண்ணாமல் அட்ரில் அடித்து அந்த குழந்தை இறந்து போயிருக்கிறது எங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த வரைக்கும் அது தொடர்பான இந்த விசாரணையும் செய்யலை ஜோதிச்சு பாருங்கோ தெற்கிளையோ அல்லது வந்து சிங்கள மக்கள் வாழுகின்ற பிரதேசத்தில் ஒரு பன்னெண்டு வயது பிள்ளைக்கு அட்ரினலின் அடித்து அந்த பிள்ளை செத்து போயிட்டேன் உதாரணத்துக்கு ஒரு அஸ்மா வந்தால் சல்பியூட்டமோல் நிபிலைஸ் பண்ணணும் ஹைட்ரோகோடிசம் கொடுக்கணும் எதுவுமே இல்லை அட்ரினலின் அடித்து பிள்ளை செத்துட்டது உறவினர்கள் எல்லாம் வைத்தியசாலைக்கு வெளியால இருந்து போராடுகிறார்கள் ஆனால் அது வெளியே தெரிய வரவில்லை என்றால் வடக்கு கிழக்கு மாகாணம் எனக்கு தெரியல உங்களுடைய மனச்சாட்சி ஒன்று இருந்தால் வடக்கு கிழக்கு மாகாணத்தை முதலில் நீங்கள் சேர்த்திருக்கலாம் இந்த பிரேரணை எதிர்கட்சி நினைச்சால் இந்த பிரேரணையை எதிர்த்து தான் கதைக்க வேணும் ஆனால் உங்களுடைய நல்ல பிரேரணை என்றால் நான் உங்களுக்கு இதை ஆமோதித்து கதைக்கிறேன் என்றால் வடக்கு கிழக்கையும் சற்று பாருங்க போரால பாதிக்கப்பட்ட எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறார்கள் அம்மா அப்பா இல்லாத எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறார்கள் எத்தனையோ குழந்தை அநாத இல்லங்கள் இருக்கிறது அவர்களுக்கு பணம் சேர்க்கிறோம் என்று வெளிநாட்டில் இருக்கிற டயஸ்போராக்களிடம் வந்து சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட முக்கியமாக ஸ்ரீதரன் போன்றவர்கள் வந்து இருந்து பணம் கொள்ள கொள்ளையாக வேண்டுகிறார்கள் அந்த குழந்தைகளை பராமரிக்கிற கடைசி நேரத்தில் விடுதலை புலிகளால் கடைசி நேரத்தில் வைத்திருக்கப்பட்ட குழந்தைகள் இடம்பெயர்ந்து இப்போது அவர்கள் வளர்ந்து கல்யாணம் கட்டி இருக்கிறார்கள் ஆனால் இருக்கிறதுக்கு வீடு இல்லை அம்மா இல்லை அப்பா இல்லை இருக்கிறதுக்கு வீடும் இல்லை ஆகவே இந்த பிரேரணையில் நீங்கள் வடக்குமானத்தையும் அல்லது வந்து போரால் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகளையும் சேர்த்து சந்தோஷப்பட்டிருப்போம் ஒரு விடயம் அடுத்தது என்னொரு விடயம் சொல்கிறேன் என்றால் இந்த குழந்தைகள் என்றது எங்களுடைய எதிர்காலம் எனக்கும் குழந்தையொன்று இருக்கிறது இந்த குழந்தைகள் என்றது எங்களுடைய எதிர்காலம் அவர் அவர்களுடைய படிப்பு விஷயத்தில் வந்து நாங்கள் தலகுறதை நாங்களோட எதிர்த்து தான் கதைக்க வேணும் என்னென்றால் ஆறாம் ஆண்டு பிள்ளைகளுடைய பாட புத்தகத்தில் நாங்கள் சேர்க்கப்படும் இந்த பாராளுமன்றத்துக்கு முதன் முதலாக இந்த சமலிங்க சம்பந்தமான விடத்தை கொண்டு வந்தது நான் நன்றி ஒருபால் இந்த சமர்ப்பித்தது நான் ஆகவே அதன்பிற அப்போது யாருமே நம்பவில்லை அப்பொருள் விடயம் இருக்கின்றதை நம்பவில்லை ஆனால் அந்த விடயத்தில் அது தவிர வடக்கு மாகாணத்து குழந்தைகளுடைய ஒரு காலத்திலே யாழ்ப்பாணம் வந்து வடக்கு மாகாணத்தில் இருக்கிற வைத்தியர்கள் கூட தெற்கு வந்து வேலை செய்து பிரபஞ்சமான வைத்தியர்களாக இருந்தவர்கள் ஆனால் இப்போது வடக்கு மாநிலத்தில் இருந்தால் முழு கஞ்சா கபின் எல்லாமே வடக்கு மாணத்தில் இருந்தால் இந்தியாவுடாக தெற்கு கொண்டு வரப்படுது ஆகவே குழந்தைகளுடைய எதிர்காலம் ஒன்று நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த விடயங்களை பார்க்கணும் ஆனால் இந்த குழந்தைகளுக்கு பராமரிப்பு நிலையம் கட்டுறதில் ஜேவிபி அரசாங்கம் இந்த விடயத்தை கொண்டுவதை நான் யாரும் ஆமோதிக்கிறேன் எனென்றால் என வடக்கு மாநிலத்தில் கூட உங்க விளங்குமன் என்ற ஒரு குழந்தை ஒன்று இருக்கிறார் அந்த குழந்தைக்கு சில இடங்களில் என்னத்தை கதைப்பது என்னத்தை கதைக்காதென்று கூட தெரியாது ஆகவே இந்த குழந்தைகள் மிக முக்கியமானது முக்கியமாக அரசாங்கத்துக்கு இது என்றால் இளங்குமரன் போன்ற குழந்தை பிள்ளைகள் வந்து ரஜிவன் போன்ற வயது போன குழந்தை பிள்ளைகள் வந்து பராமரிக்கப்படலாம் ஆகவே ஆனால் இந்த வடக்கு போராள பாதிக்கப்பட்ட இந்த குழந்தைகளுக்கு தயவு செய்து தாங்கள் ஏதாவதொரு நல்ல விடியம் ஒன்றை செய்வோனும் எத்தனையோ தாய் தந்தை இல்லாத பிள்ளைகள் வடக்கு மாநிலத்தில் முக்கியமாக கிளிநொச்சி வருமானம் குறைந்த மாவட்டம் முள்ளத்தீவு வருமானம் குறைந்த மாவட்டம் மன்னார் வருமானம் குறைந்த மாவட்டம் வவுனியா வருமானம் குறைந்த மாவட்டம் ஆகவே இப்படியான ப்ரொப்போசல் கொண்டு வரும்போது தெற்கு மலையகம் என்று மட்டும் கொண்டு வராமல் வடக்கையும் சேர்த்து வடக்கில் வாழுகின்ற தமிழ் மக்கள் கூட இந்த நாட்டின் பிரஜைகளாக நீங்கள் கருதி இந்த பிரேரணையை கொண்டு வந்தீங்களா நன்றம் ஆனால் உங்களுடைய இந்த பிரேரணையை நான் ஆமோதிக்கிறேன் நல்ல விடியம் බොමිස් සතිකරු මන්ජිතුමා මීළඟට ඔවු මංජිතුම ඒ පිළිතර කතා මගේ නවනත් මම කියන්න හිතුවේ මේක මන්ත්‍රතුමා කියපු විදිහට අපි මේ ෆයි.